لا إله إلا الله. لا إله إلا الله.
வரகாத்துஹு.
لا.
நமது இமாம்கள் பேரவையில் பல வகையான சேவைகளை அல்லாஹு தாலா நல்ல முறையில் நடத்தி கொண்டு வருகிறான். நம் இமாம்கள் பேரவையிலே நாம் வருடத்தில் எப்படி கருத்தரங்கங்கள், அதே போன்று மசாயில் அரங்கங்களை, குர்பானி மசாயில் அரங்கங்கள், ரமதானுடைய ஜகாத், ஹஜ்ஜுடைய மசாயில் அரங்கங்கள், இதெல்லாம் தொடர்ந்து நாம் பொதுமக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோமோ, அதே போன்று உலமாக்களுக்கான மசாயில்கள் தேவையானவைகளை தேவையான நேரங்களிலே இஃப்திலாஃப் உள்ளதை தெளிவுபடுத்துவதற்கான மசாயில்களையும் நாம் இடையிடையே நம்முடைய கூட்டங்களிலே தொடர்ந்து செய்து வருகிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையில் அம்மா அம்மாபாளையம் மஸ்ஜிதிலே நடந்த அந்த கூட்டத்திலேயும் ஒரு சில மசாயில்களை நாம் தொடர்ந்து பேசினோம். அதைத் தொடர்ந்து இந்த கூட்டத்திலே உலமாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடான ஒரு சில விஷயங்களை அலசி ஆராய்ந்து அது விஷயத்திலே ஏதாவது ஒரு சில தெளிவுகளை கூறும்படி ஹசரத் அவர்கள் உத்தரவிட்டதின் பேரிலே இந்த தடவை மூன்று மசாயில்களை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று ஜம்உ தொழுகை, அதாவது இரண்டு தொழுகைகளை ஜம்மு செய்யக்கூடிய ஜம் அல் ஜம்உ பைன ஸலாத்தைன், அந்த தொழுகை பற்றியுள்ள இஃப்திலாஃபும், ஜனாசா தொழுகையிலே இருக்கக்கூடிய ஒரு சில இஃப்திலாஃபாத்துகளும், மூன்றாவதாக
இந்த கொலக்கூடாது.
தொழக்கூடாத நேரங்களில் பற்றிய உள்ள ஜும்மாவுடைய பாங்கு பற்றி உள்ள அந்த விஷயங்கள், வக்து வர்றதுக்கு முன்னாடியே பாங்கு சொல்லிடலாமா, சில பள்ளிகளில் சொல்லப்படுது அப்படிங்கிற அந்த விஷயங்களை பற்றியும் மூன்று தலைப்புகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதல் தலைப்பாக அல் ஜம்உ பைன ஸலாத்தைன், இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியிலே ஒன்று சேர்க்குதல், அதாவது ம லொஹருக்கும் அசருக்கும் மத்தியிலே ஒன்று சேர்க்குதல், அதே மாதிரி மகரிபுக்கும் இஷாவுக்கும் மத்தியிலே ஒன்று சேர்க்குதல். இந்த ஒன்று சேர்க்குதல் இதுக்கு ஜம்மு அல் ஜம்மு பைன சலாத்தைன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு வகையாக ஒன்று சேர்க்கலாம். ஒன்று ஜம்மே தக்தீம், இன்னொன்று ஜம்மே தஹீர்னு சொல்லுவாங்க. அதாவது லொஹருடைய அசருடைய தொழுகையை லொஹருடைய நேரத்திலே தொழுதா ஜம்மே தக்தீம், லொஹருடைய தொழுகையை அசருடைய நேரத்தில் தொழுதா அது ஜம்மே தஹீர் என்று சொல்லப்படும். அதே மாதிரி தான் மகரிப் இஷாவுக்கும். இதில் ஒரு சில இமாம்கள், நான்கு இமாம்கள், நம்மகிட்ட முஅத்தபரானது நாலு இமாம், ஹனஃபி, ஷாஃபி, அம்பலி, மாலிக். இந்த நான்கு இமாம்களில் மூன்று இமாம்கள் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தவிர மற்ற மூன்று இமாம்களும் ஜம்உ செய்வது கூடும் என்று கூறுகிறார்கள்.
அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூடாது என்று கூறுகிறார்கள். இப்போ அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹோட கூடாதுன்னு சொல்றவங்க யார் என்று சொன்னால், ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல் மஹக்கூ மக்ஹூல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நஹ நஹஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அபு யூசுப் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஹ்னாஃபுடைய எல்லோர்களும் கூடாது என்று கூறுகிறார்கள். அபு ஹதீஸுகள் காரணம், இந்த பிரச்சனை வந்ததுக்கு காரணம் என்னன்னா ஹதீஸுகளில் வரக்கூடிய முரண்பாடுகள். ஹதீஸுகளை ஒரு இடத்துல கூடுன்னு வருது, ரசூல்லா செஞ்சாங்கன்னு வருது, இன்னொரு இடத்துல ரசூல்லா அதுக்கு செய் இப்படி செஞ்சாங்கன்னு வேறு விளக்கங்கள் வருகிறது. அது போன்ற விளக்கங்களின் காரணமாக இஃப்திலாஃபுகள் ஏற்பட்டது. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை பெருமானாருடைய ஃபேல் தான் இருக்கிறதே ஒழிய, பெருமானுடைய செயல் தான் இருக்கிறதே கவுல் இல்லை. தெளிவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி இப்படி சொன்னார்கள், பெருமானார் வாயிலிருந்து சொன்ன ஹதீஸ் இல்லை, பெருமானார் இப்படி செய்தார்கள்னு சஹாபாக்கள் அறிவித்த செய்தி தான் இருக்கிறது. இதில் முதல்ல நாம் தடுக்கக்கூடிய அவன் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லா அவர்களுடைய ஆதாரங்களை நாம் பார்ப்போம்னு சொன்னால், முதல் ஆதாரம் அவங்க காட்டக்கூடிய ஆதாரம் குர்ஆனுடைய ஆயத்திலிருந்து காட்டுறாங்க. இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, நிச்சயமாக முஃமின்களின் மீது இந்த தொழுகை நேரம் குறிப்பாக்கப்பட்டது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லா அவங்களுடைய சாஹிபீன்கள் அவங்களுடைய உடையவர் சொல்றாங்க, அபு ஹனஃபியாக்கள், எப்போ ஒரு நேரம் குறிப்பாக்கப்பட்டதோ அந்த நேரத்தில் மட்டும்தான் அந்த தொழுகையை தொழ வேண்டும், அது அல்லாத நேரத்தில் அது தொழுகக்கூடாது. இப்போ நீங்கள் லொஹருடைய தொழுகையை அசர் நேரத்தில் தொழுகிறீங்கன்னா வக்து தவறி போனது. அதே மாதிரி அசருடைய நேரத்தில் லொஹர்லேயே தொழுகிறீங்கன்னா அதுவும் வக்கத்தாவில் வராது, வக்து நேரத்தில் வராது. எனவே இந்த ஆயத்திற்கு முரண்படுகிறது என்பதனால் அது கூடாது என்று கூறுகிறார்கள். அடுத்து ரெண்டாவது ஆதாரம் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடியது புகாரில் வருது இந்த ஹதீஸு, மா ரஐது அன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லா ஸலாத்தன் லிகைரி மீகாத்திஹா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரம் தவறி அந்த நேரத்தை தவிர தொழுது நான் பார்க்கவே இல்லை, இல்லா சலாத்தைன், இரண்டு தொழுகைகளை தவிர. ஜமா பைனல் மக்ரிபி வல் இஷா வ ஸல்லல் ஃபஜ்ர கபல மீகாத்திஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிபு இஷாவை மத்தியிலேயும், அதாவது அதுவும் முஸ்தலிஃபாவிலேயும் அரஃபாவிலேயும் செய்தது என்று அதற்கு விளக்கம் தரக்கூடியவர்கள் தருகிறார்கள். அது அதற்கடுத்து அடுத்த ஆதாரம் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இது அபூதாவுதிலே வருகிறது. அது என்ன, மாஜமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைனல் மக்ரிபி வல் இஷாஇ கத்துன் ஃபிஸ் சஃபர் இல்லா மர்ரத்தன் வாஹிதா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு தடவை தவிர அவங்க மக்ரிபையும் இஷாவையும் ஒன்னா தொழுததே இல்லை. இப்போ அந்த ஒரு தடவை எங்க முஸ்தலிஃபால தொழுதுருக்கிறாங்க, அப்போ மட்டும்தான் ஜாயிஸு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஆதாரம் சொல்றாங்க, பி அன்னல் மவாகீத தஸ்புத்து பி தவாத்துரி ஃபலா யஜூசு தருக்குஹா பி ஹபரில் வாஹித். அடுத்து ஒரு ஆதாரம் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கான நேரங்கள் என்பது முத்தவாத்திரான அடிப்படையில் முத்தவாத்திரான ஹதீசுகளை கொண்டு தரிபட்டது. ஒவ்வொரு தொழுகைக்கான என்னென்ன நேரங்கிறது. ஆனால் ரெண்டு தொழுகை ஒன்று சேர்த்து தொழுகலாங்கிறது இது ஹபருல் வாஹிதான ஹதீசுகளை கொண்டு தரிபட்டது. ஒரு முத்தவாத்திரை ஹபருல் வாஹிதை கொண்டு அடிக்கக்கூடாது. எனவே முத்தவாத்திரை கொண்டு தான் அமல் செய்யணும், இதை கொண்டு அமல் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். அடுத்த ஆதாரம் கொடுக்குறாங்க இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸு, அன்னநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மன் ஜபா பைன ஸலாத்தைனி ஃபீ வக்தின் வாஹிதின் ஃபகத் அதா பாபம் மின் அபுவாபில் கபாயிர். யார் இரண்டு தொழுகைகளை ஒரே நேரத்தில் தொழுகிறாரோ அவர் பெரும்பாவங்களிலிருந்தும் ஒன்றை செய்து விட்டார் என்ற ஹதீஸ். இது திருமதியிலே வருகிறது, மபுசூத்துல இமாம் சர்ஹசி ரஹ்மத்துல்லாஹி அவங்களும் கொண்டு வந்திருக்காங்க, பைஹக்கியிலேயும் இந்த ஹதீஸ் வருகிறது. அடுத்த ஆதாரம் சொல்லுகிறார்கள், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இன்னமின் அக்பரில் கபாயிரி அல் ஜம்உ பைன ஸலாத்தைன், பெரும்பாவங்களிலிருந்தும் உள்ளதாயிருக்கும் இரண்டு தொழுகைக்கு மத்தியிலே ஒன்று சேர்க்குதல் அப்படிங்கிற வார்த்தை இது பைஹக்கியிலையும் வருது, சர்ஹசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மபுசூத்திலையும் கூடியிருக்கிறார்கள். அதே மாதிரி இப்போ ஹதீஸுகளில் பின்னால் இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸும் உங்களுக்கு சொல்கிறேன். புகாரியிலையும் ஒரு ஹதீஸும் திருமதியிலே பதினேழு ஹதீ முஸ்லிம் ஷரீஃபில் பதினேழு ஹதீஸுகளும் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல் ஜம்உ பைன ஸலாத்தைன் அப்படின்றே ஒரு பாபு போட்டு அதுக்கு கீழே ஹதீஸுகளும் கொடுக்குறாங்க. அதுல ரசூல்லா ரெண்டு சலாத்தை ஒன்று சேர்த்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கிறது. இது இல்லாம திருமதியிலேயும் அல் ஜம்உ பைன ஸலாத்தைன்னு பாபு இருக்குது. இன்னும் பல ஹதீஸ் கிதாபுகள்ல அல் ஜம்உ பைன ஸலாத்தைன்னு பாபு இருக்குது. அதுல பெருமானார் ஒன்று சேர்த்துருக்கிறாங்க அப்படின்னு வரக்கூடிய ஹதீஸுகள் இன்ஷா அல்லாஹ் பின்னாடி ஆதாரம் சொல்லுவோம். அது எல்லாத்தையும் அஹ்னாஃபுகள் சொல்லக்கூடிய பதில் என்ன அதுக்கெல்லாம் அப்படின்னா, அந்த ஹதீஸுகள் ஜம்உ ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஜம்அ அஹ்னாஃபுகள் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஜம்அ ஹகீகி, இன்னொன்று ஜம்அ சுவரி அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஜம்அ ஹகீகினா என்ன அப்படின்னா, ஒரு அசருடைய தொழுகையை அசருடைய நேரமே வராமல் லொஹருடைய நேரத்திலே தொழுகிறது. இது அதே மாதிரி லொஹருடைய தொழுகையை லொஹருடைய நேரத்திலேயே தொழுகாம அசருடைய நேரத்தில் தொழுகிறேன் நியத்து வச்சு தொழுகிறது. இது ஜம்அ ஹகீகி. அதே மாதிரி மகரீபு தொழுகை மகரீபு நேரத்தை தொழுகாம ஃபுல்லாக முடிஞ்சு இஷா பாங்கு சொன்னதுக்கு பிறகு இஷாவையும் மகரீபையும் சேர்த்து தொழுகுதல், இது ஜம்அ ஹகீகி. ஜம்அ சுவரினா என்ன? பெருமானார் வந்தக்கூடிய ஹதீஸுகளை எல்லாம் அப்படித்தான் அஹ்னாஃபுகள் தாவீல் செய்கிறார்கள். ஜம்அ சுவரி என்பது ஒரு ஒரு தொழுகையை இப்போ லொஹருடைய தொழுகையை லொஹருடைய நேரத்தில் கடைசியில் தொழுகிறது.
கடைசியில் இப்போ அசருடைய பாங்கு வந்து நாலு ஐம்பதுக்கு அப்படின்னா நாலு நாற்பதுக்கு ம அச லொஹர் தொழுகிறது, நாலு நாற்பதுக்கு லொஹர் தொழுகிறது. லொஹர் கொடுத்து சலாம் கொடுத்து முடிச்சு ரெண்டு நிமிஷத்துல அசர் பாங்கு சொல்லுவாங்க. அசர் நேரம் வந்துடும். அசர் தொழுகை உடனடியாக, அதாவது லுஹருடைய கடைசி நேரத்திலும் அசருடைய ஆரம்ப நேரத்திலும், அதே மாதிரி மகரிபுடைய கடைசி நேரத்திலும் இஷாவுடைய ஆரம்ப நேரத்திலும், இதுக்கு ஜம் ஏ சுவரி என்று சொல்லப்படும் அப்படின்னு. இப்ப ஹதீசுகள்ல வரக்கூடியதை இவ்வாறு தான் தவீல் செய்கிறார்கள். பாருங்க, ஜம்ம சுவரிக்கு அஹ்னாஃபுகள் காட்டக்கூடிய ஆதாரம் நசையில வரக்கூடிய ஹதீஸை காட்டுறாங்க. ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சல்லைத்து மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் மதீனதி சமானியன் ஜமீஅன் வ சப்அன் ஜமீஅன். இந்த வார்த்தை வரைக்கும் புகாரில வருது, இந்த வார்த்தை வரைக்கும் புகாரில வருது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல அச லுஹர் அசருடைய தொழுகையை எட்டு ரக்காத்தாகவும் மகரிப் இஷாவுடைய தொழுகையை ஏழு ரக்காத்தாகவும் ஒன்றாக தொழுதார்கள். அப்ப இந்த ஹதீஸை அவர்கள் ஆதாரம் காட்டுறாங்க, பாத்தீங்களா பெருமானார் ரெண்டையும் ஒன்னா தொழுதாங்க அப்படின்னு ஆதாரம் காட்டுறாங்க. இப்போ அஹ்னாஃபுகளுக்கு ஆதாரம் இதே, இது புகாரில் வரக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தைக்கு விளக்கமாக நசையில வரக்கூடிய ஹதீஸ்ல அதுல சேர்த்து சொல்றாங்க. நசை இப்னு அப்பாஸுடைய ஹதீஸ அஹ்ஹரல் லுஹர, லுஹரை பிற்படுத்தினார்கள், வ அஜ்ஜலல் அசர, அசரை முற்படுத்தினார்கள், வ அஹ்ஹரல் மக்ரிப வ அஜ்ஜலல் இஷாஅ. இது நசையில வரக்கூடிய ரிவாயத். இந்த ரிவாயத்தையும் அஹ்னாஃபுகள் எடுத்து இது அதாவது ஜம் கிடையாது, ஜம் சுவரி வேண்டுமானால் செய்யலாம், ஜம் ஹகீகி ஹலரிலேயும் செய்யக்கூடாது, சஃபரிலேயும் செய்யக்கூடாது, இல்லா இஸ்னைன் இல்லா வக்தைன், இரண்டு நேரத்தில், ஒன்று அரஃபாவில் இன்னொன்று முஸ்தலிஃபாவில். இந்த இரண்டையும் அஹ்னாஃபுகள் சொல்லும்போது இதுவும் ஜம்முடைய அடிப்படையில் அல்ல, இதுவும் ஜம்முடைய அடிப்படையில் அல்ல, இது நுசுக்குங்கிற அடிப்படையில், அதாவது ஹஜ்ஜுடைய செயல்பாடுகளில் உள்ளது. ஆனால் தான் இஹ்ராம் கட்டியவருக்கு மட்டுமே ஜாயிஸ். இஹ்ராம் கட்டாம ஒருவர் அரஃபாத்துக்கு வந்திருந்தார்னா அவரு அங்க என்ன செய்யக்கூடாது, ஜம்மு செய்யக்கூடாது என்று அஹ்னாஃபுகள் சொல்லுகிறார்கள். இது முடிந்ததற்கு பிறகு இப்ப மற்ற மூன்று இமாம்கள் காட்டக்கூடிய ஆதாரங்கள்ல, மற்ற மூன்று இமாம்கள் காட்டக்கூடிய ஆதாரத்துல முதல் ஆதாரம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு காட்டக்கூடிய ஹதீஸு. அதுல வருது, அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், அஹ்ஹரல் லுஹர இலா வக்தில் அசர். தெளிவாகவே வருது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்ப அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அஹ்ஹரல் லுஹர இலா வக்தில் அசர், அசருடைய நேரம் வரை பிற்படுத்தினார்கள். சும்ம நஸல ஃபஜமஅ பைனஹுமா, பிறகு அவங்க பிரயாணத்திலிருந்து இறங்கினாங்க, அப்போ தொழுதாங்க. ஏன்னா ஹதீஸ்ல வருது, சஹாபாக்கள் கேட்டாங்க, போ போயிட்டே இருக்காங்க. சம்பவம் நீளமான சம்பவம், போயிட்டே இருக்கிறாங்க. யார சொல்ல தொழுகு நேரம் வந்துருச்சு. அல் அஸ்ஸலாத்து அமாமக்கும், தொழுகை உங்களுக்கு முன்னாள்ட்டாங்க. திரும்பவும் போயிட்டே இருக்க ரெண்டாவது தடவை கேட்குறாங்க சஹாபாக்கள், யார் ரசூல்லா தொழுகை, அஸ்ஸலாத்து அமாமக்கும். திரும்பவும் கேட்குறாங்க, யார் ரசூல்லா தொழுகன், அஸ்ஸலாத்து அமாமக்கும். அப்படி பிரயாணம் போயிட்டே இருக்கு. மகரிப் அசருடைய நேரம் வந்ததுக்கு பிறகு இறங்கி பெருமானார் தொழுதார்கள். அப்ப ஜம்மு செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அஹிரல் மக்ரிப ஹத்தா யஜ்மா பைனஹுமா வ பைனல் இஷா ஹத்தா யகீப ஷஃபக், இது முக்னியில வருது. இப்னு குதாமாவில் அறிவிக்கிறார்கள். அதே மாதிரி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஜமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைனல் லுஹரி வல் அஸரி வ பைனல் மக்ரிபி வல் இஷாஇ பில் மதீனதி ஃபீ கைரி ஹௌஃபின் வலா மத்தரின். எந்த பயமும் இல்லை, எந்த மழையும் இல்லை, எந்த காரணமும் இல்லாமல் பெருமானார் ஒன்று சேர்த்து தொழுதாங்க மதீனாவில். அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு போய் மற்றவங்க கேட்குறாங்க, மா அராத பிதாலிக், ரசூல்லா இதை கொண்டு என்ன நாடனாங்க, ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பதில் சொல்றாங்க, அராத அல்லா யஹ்ருஜ உம்மத்தஹு, அவருடைய உம்மத்திற்கு எந்த கஷ்டமும் வராமல் இருப்பதற்காக. ஏன்னா உம்மத்து எல்லாத்தையும் கரெக்டாக ஒரு சில நேரங்கள் அவசரம் ஏற்பட்டால் இந்த மாதிரியும் தொழுகணும்னு காட்டுறதுக்காக பெருமானார் அந்த மாதிரி செய்தார்கள்ங்கிற இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே, திருமதியில, அஹ்மதுல, நசஈல, இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களிலே வருகிறது. இன்னொரு ஹதீஸு இப்னு இதே ரிவாயத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வேற இடத்துல அறிவிக்கும் போது ஃபி கைரி ஹவுஃபின் வலா சஃபரின், சஃபரில் இல்லாத நேரத்தில் ஹலரிலேயும் செய்திருக்கிறார்கள். இதுவும் முஸ்லிம்லே வருகிறது. அதே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் நான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன், புகாரியில வருது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லா பில் மதீனத்தி சபஅன் வ சமானியத்தன் அல்-லுஹர வல் அஸர வல் மக்ரிப வல் இஷா. இது புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் தஹாவியிலே வருகிறது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஜமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைனல் லுஹரி வல் இஷா பில் மதீனத்தி லிர்ரகசி மின் கைரி ஹௌஃபின் வலா இல்லத்தின் வலா மத்தரின், எந்த காரணமும் இல்லாமல் பெருமானார் ஒன்று சேர்த்தாங்க. அதே தபரானியில இன்னொரு ஹதீஸும் இப்னு அப்பாஸை தொட்டு வருகிறது, மின் கைரி மரதின் வலா இல்லத்தின், எந்த நோயும் இல்லாமல் இல்லத்தும் இல்லாமல் வந் செஞ்சாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் வருகிறது, அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஜ்மஉ பைன ஹாத்தைனி ஸலாத்தைனி ஃபிஸ் சஃபரி யனி அல் மக்ரிப வல் இஷா, இஷாவையும் மக்ரிபையும் ஒன்று சேர்த்து தொழுதார்கள். புகாரியிலே இந்த ஹதீஸ் வருகிறது. இப்படி ஏறத்தாழ நிறைய ஹதீஸுகளை கொண்டு இவர்கள் ஆதாரம் காட்டுகிறார்கள். இப்போ நம்ம ஒரு கேள்வி வரலாம், குர்ஆன்ல முவக்கத்தான் வந்ததுக்கு பிறகு இவர்கள் இத்தனை ஹதீஸ் ஆதாரம் காட்டுறாங்களே, இதெல்லாம் ஹபருல் வாஹித் தானே என்றாலும் குர்ஆனுடைய ஆயத்திற்கு இது முரண்பட்டதாக ஆகாது. இவருடைய கருத்து என்னன்னா, குர்ஆன் அல்லாஹ் சொல்வது இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, அது நேரம் குறிப்பாக்கப்பட்டதுனாலும் ருக்ஸத்துடைய நேரத்தில் ரெண்டு தொழுகையும் இதே நேரத்திலே தொழுகலாம் என்பதும் பெருமானார் ஷரான் காட்டியிருக்கிறாங்க. எனவே மூன்று இமாம்களும் கூடும் என்று கூறுகிறார்கள்.
ஹனஃபி இமாம் கூடாது என்று கூறுகிறார்கள். இப்போ பொதுப்படையாக நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது இப்போ என்ன செய்யறது? இப்போ அஹ்னாஃபுகள் சொல்றது இப்படி தான், ஷாஃபியாக்கள் சொல்றது, அம்பேலி சொல்றது இவ்வளோ தான். அவங்களுக்குள்ள சின்ன சின்ன வித்தியாசம், ஷருத்துகளில் வித்தியாசம் இருக்கு. சிலர் மழை வந்தால், மழை கடுமையான மழை இருந்தால் தொழுவலாங்கிறாங்க, சிலர் கடுமையான மழை இருந்தால் தொழுவக்கூடாதுங்கிறாங்க. சில பேர் பக்கத்து பள்ளிவாசலுக்கு பக்கத்து பள்ளிவாசலுக்கே போக முடியாத அடுத்த வக்துனா தான் தொழுவணுங்கிறாங்க. சில பேர் பக்கத்துக்கே போக முடியும், ஆனால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாதுன்னா தொழுவலாம். இது மூணு இமாம்களுக்கு மத்தியில் உள்ள சர்ச்சை, அது நீளமானது. இப்போ மூன்று இந்த மூன்று இமாம் ஒரு பக்கம், அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் ஒரு பக்கம். இப்போ பொதுப்படையாக பார்க்கக்கூடிய ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள், அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அஹ்வத்தை தேர்ந்தெடுத்தார்கள். ச சாதாரணமாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹுடைய சட்டத்தை விட ஷாஃபியாக்களுடைய சட்டம் ரொம்ப அஹ்வத்தா இருக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த விஷயத்தில் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லா மிக பேணுதலை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஏன்னா பொதுப்படையாக இந்த ஹதீஸுகளை வச்சு நாம பொதுப்படையாக அனுமதி அளிச்சிட்டோம்னா ஜம்மு செய்யலாண்டா ஆளாள் இஷ்டத்துக்கு ஜம்மு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஆளாள் இஷ்டத்துக்கு ஜம்மு செய்வாங்க. நம்ம இன்னைக்கு கேள்விப்படுறோம், நிறைய துபாயில் வேலை செய்யக்கூடியவங்க காலையில் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு அடுத்து கொஞ்ச நேரம் படு தூங்கணுக்காக லொஹரை ஆசிரியர் ஒன்றா தொகுதிப்படுத்துறாங்க. அது பாட்டு படு தூங்குற நிறைய இந்த மாதிரி நடக்குது. அதே மாதிரி மகரீப் இஷாவையும் ஒன்று சேர்ந்துக்கலாம்ப்பா அப்படின்னு சர்வசாதாரணமாக அந்தந்த நேரத்தில் தொழுவதற்கு முக்கியத்துவம் தராமல் போய்விடுவார்கள் என்பதனால்தான் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லா இந்த அளவுக்கு கடின கடினமாக அதில் ஜம்மா இல்லை என்று முடிவு செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஹதீஸுகளில் இப்போ ரெண்டையும் ஒன்று சேர்க்கும் போது ஃபுகஹாக்கள் ஜதீத் ஃபிக்ஹி மசாயில்ல ஹாலித் ஷைஃபுல்லா ரஹ்மானி அவர்களும் சரி, மற்ற இப்போ உள்ள ஜதீத் ஃபிக்ஹி மசாயில்ல உள்ள நிறைய இமாம்கள் அவர்கள் எல்லாம் நமக்கு கூறி தருவது இரண் ஒரு நிர்பந்தமான நிலை என்று வரும்போது ஒரு நிர்பந்தமான நிலை என்று வரும்போது அந்த நேரத்தில் இரண்டையும் பின்பற்றலாம். எது தேவையோ அதை நாம எடுத்துக்கலாம். ஜி
அவங்க போயிட்டு அனுமதி வாங்க, போயிட்டு வாங்க.
சலாம்.
திரும்ப வருவாங்க.
சலாம். இரண்டு பக்கம் இஃப்திலாஃப் இருந்தாலும் இப்போ நாம இப்போ கேள்வி என்ன, நாம ஜம்மு செஞ்சு தொழுகலாமா? இந்த இமாம ஷாஃபியை பின்பற்றி நாம தொழுகலாமா? எனக்கு அர்ஜென்ட்டாக நேரம் வருது, ஹனாஃபுகளை தொழுகவே கூடாதுன்னு எந்த இமாமும் இல்லை. ஒரு இமாம் கூட எங்கேயாவது ஒரு பக்கம் மற்ற விஷயங்கள்லாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி கருத்து சொல்லி தான் முகமது ரஹ்மத்துல்லாஹி கருத்து சொல்லியிருப்பாங்க. அஹ்னாஃபுகளை இவங்க சொல்கிறாங்க, அந்த கருத்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த கருத்தில் எல்லா அஹ்னாஃபுகளும் கூடாது என்பதிலே ஏகோபித்து இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யலாம் அப்படிங்கும் போது துர்ருல் முக்தாரிலேயும் வருகிறது, ரத்துல் முக்தார் ரத்துல் முக்தாரிலேயும் வருகிறது, பதியுஸ் சனாயிலேயும் வருகிறது. பல கிதாபுகளிலேயும் வரக்கூடிய ஆதாரத்தை அல்லாமா அஸ்கஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி சொல்லுகிறார்கள், லா பஅஸ பித்தக்லீதி இந்தல் லரூரதி, ஒரு கட்டாயமான நிர்பந்தமான நேரம் வரக்கூடிய சமயத்தில் இன்னொரு மதுஹபை நாம் எடுத்துக்கொள்ளலாம், தப்பில்லை. இன்னொரு மதுஹபை நாம் எடுத்துக்கலாம். உதாரணமா இப்போ சில சட்டங்கள் இருக்குது ஷாஃபியாக்கள் பின்பற்ற முடியாது. அதை உதாரணமாக ஷாஃபியாக்கள் கைப்பட்டாலே விரல் பட்டாலே ஒது முறிஞ்சு போயிடும். இப்போ அவங்க போய் பெண்களை கைப்பட்டாலே ஒது முறிஞ்சு போயிடும். இப்போ அவங்க போய் கா காபத்துல்லா தவாஃப் சுற்றி முடியும்னா ஏழு தவாஃபு முடியாது, ஒது போயிடும். அப்போ அவங்க என்ன செய்யணும்? சில பேர் இனாது பிடிவாதம் பிடிச்சி என்ன செய்கிறாங்க, உர போட்டுக்கிறாங்க, உர போட்டுக்கிட்டு செய்கிறாங்க. அவ்வளோ செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த நேரம் தவாஃப் ஆரம்பிக்கும் போது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாவுடையின் படி நான் செய்கிறேன், ஒரு செய்யும் போதே செஞ்சுட்டாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் போதுமானது அப்படின்னு எப்படி இந்த பக்கம் அவங்க வரலாமோ அந்த மாதிரி நிர்பந்தமான சமயத்தில் அஹ்னாஃபுகளும் அங்கே போகலாம். ஆனால் ஒரு விஷயம், லாக்கின் பி ஷர்த்தின் ஐ யல்தஸிம ஜமீஅ மா யூஜபு தாலிகல் இமாம், அந்த சட்டத்துக்கு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு அந்த இமாம் என்ன ஷர்த்துக்களை வச்சிருக்காங்களோ அந்த ஷர்த்துக்களை நாமும் ஃபாலோ பண்ணணும் ஃபர்ஸ்ட்ல இருந்து. ஆனா தொழுகை அதே மாதிரி தொழுகணும்னு அவசியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இப்போ நாம ஷாஃபி இமாம் படி என்று வைத்தால், ஏன்னா நம்ம அடிக்கடி ஷாஃபிக்கு தானே போக போறோம், ஹம்பலி மதபில் மாலிக் மதப் வேணாம். நம்ம ஷாஃபி மாதிரி ஜம்மு செய்யறேன்னு முடிவு பண்ணனால் ஷாஃபி இமாம் மூன்று ஷரத்துக்கள் வைத்திருக்கிறார்கள். ஷாஃபி இமாம் மூன்று ஷரத். ஒன்று என்ன நிய்யத், ஒன்று என்ன நிய்யத். இப்போ லொஹரையும் அசரையும் ஒன்னா தொழுகணும்னு முடிவு பண்ணா லொஹரு தொழுகையுடைய நேரத்திலே நிய்யத்து செய்யணும். யாரெல்லாம் நான் லொஹரையும் அசரையும் ஜம்மு செய்கிறேன் அலா மதுஹபி ஷாஃபிஇ, ஷாஃபியின் மதுஹபின் படி அப்படின்னு நம்ம நிய்யத் செய்யணும். ஏன்னா ஷாஃபி இமாம்ட்ட நிய்யத்து ஃபரது. இப்போ லொஹர் தொழுதுகிட்டு இருக்கிறோம், ஷாஃபி இமாம் எந்த அளவுக்கு சொல்றாங்க, லொஹர் தொழுகிறோம், ஒரு ரக்கா தொழுகிறோம், ரெண்டாவது ரக்கா தொழுதுட்டு இருக்கிறோம். தொழுகும் போதே சஃபரில் ஆஹா நம்ம அடுத்து அங்கே போய் சேர முடியுமா தெரியலையே, ஜம்மு செஞ்சிடலாமா அப்படின்னு வந்தால் அந்த ரெண்டாவது ரக்கா தொழுது முடிப்பதற்குள் நிய்யத் செய்ய வேண்டும். ரெண்டாவது ரக்காத்து லொஹர் தொழுது முடிச்சிட்டாரு, சஃபர்ல ரெண்டு ரக்கா தானே தொழுது முடிச்சிட்டாரு. தொழுது முடிச்சுட்டு சரி அசரையும் தொழுதரலாமே என்று தொழுதால் ஜம்மாக ஆகாது. ஜம் எப்போ செய்யணும் ஷாஃபி இமாம்கிட்ட? ஒன்று தொழுகைக்கு முன்னாடி செய்யணும், அல்லது தொழுகு முடிக்கிறதுக்குள்ள அந்த நியத்தை செஞ்சிருக்கணும், சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி. இப்போ நியத்து கட்டாயம், நியத்து கட்டாயம், நியத்து செய்தால் மட்டும்தான் ஜம்மு கூடும். இப்போ பின்னாடி தொழுகலாம், ஜம்மே தாஹீர் செய்யலான்னு முடிவு பண்ணீங்க, அப்போ என்ன செய்யணும்? யாரெல்லாம் இந்த லொஹர் தொழுகை இந்த மகரீபு தொழுகை இஷாவோடு தொழுகிறேன் என்று அப்பயே நியத் செய்யணும். கடைசி நேரம் வரைக்கும் இடம் கிடைக்குமா இடம் கிடைக்குமா பார்த்துட்டு வக்து முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போனதுக்கு பிறகு சரி ஜம்மு செஞ்சுக்கலாம் என்று நியத் செய்தால் அது கலாதானே ஒழிய ஜம்மாக ஆகாது. அப்போ ஒரு இமாமை நாம் பின்பற்றும் போது அவர்கள் என்ன முறை கொடுத்தார்களோ, ஷர்த்து வைத்தார்களோ, அந்த ஷருத்துல ஒன்னாவது நியத்.
இரண்டாவது தர்த்தீப். ரெண்டாவது என்ன? தர்த்தீப். தொழுகும்போது முதல்ல ம மகரிபை தொழுதுட்டு அசரை தொழுதுட்டு அப்புறம் லொஹர் தொழுகக்கூடாது. ஜம்மு நியத்து வச்சுட்டா, ஜம்மு நியத்து வச்சாச்சு, அசரோடு சேர்ந்து தொழுகணும்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பள்ளியாசலுக்குள்ள நுழையிறீங்க, அசர் நாம ஜமாத் நடந்து ஜமாத்து நடந்துக்கிட்டு இருக்கு, அசரோடு சேர்ந்து விடக்கூடாது. ஏன்னா ஜம்மு நியத்து வச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு லொஹரை தொழுகணும், அதுக்கப்புறம் தான் அசரை தொழுக வேண்டும். அதனால தர்த்தீப் அவசியம். ஷாஃபி இமாம்கிட்ட ஜமாத்தை சேரக்கூடாது, லொஹரை தொழுதுட்டு தான்.
ஜமாத்து சேரக்கூடாது.
ஏன்னா நம்ம ஜம்மு நியத்து வச்சிருக்கிறோம், லொஹர்லேயே முடிவு பண்ணிட்டோம் அசரோட சேர்த்து தொழுகிறேன். அப்போ ஜும் லொஹர் தான் முந்தி, அசர் ரெண்டாவது, அப்படி தான் தொழுகணும். அடுத்து
இது ஜம்மா இருந்தாலும் கூடாது, கசரா இருந்தா கூடாது.
கேள்வி கேட்கலாம்.
எது? ஜம்முன்னு தான் சொல்றேன். ஜம்மு ஷாஃபியாக்களின் அடிப்படையில் நாம வைக்கும்போது
ஜம்மா இருந்தா ஜம்மா இருந்தா கூடாது.
கசுறு தான், ரெண்டரை
கசர்
ஜமாத்துக்கே அதாவது போய் தொழுதாலும் அது அசராக வராது.
செட்டப் ஆகும்.
இல்லை சார், இப்போ அவர் சஃபர்ல இருக்கிறாரு, ஜும்மாவுடைய நாளா இருக்கு. இப்போ ஜும்மாவுடைய நாளா இருக்கும்போது இவர் இமாமோட சேர்ந்துடுறாரு ஜமாத்தை.
தர்த்தீபும் தர்த்தீபும் பிரச்சனை இல்லை.
இப்போ நிய்யத்து பண்ணும்போது அசரை இவர் நிய்யத்து பண்ணிக்க முடியுமா?
தாராளமாக ரெண்டு ரக்கா தொழுதுக்கலாம் கூட. ஜும்மாவுடைய தொழுகை முடிஞ்ச உடனே இவர் ரெண்டு ரக்கா தொழுதுக்கலாம். அதுதான் மூணாவது ஷர்த்து. மூணாவது ஷர்த்து தசல்சுல்.
தர்த்தீபாக இருந்தா
மூணாவது ஷர்த்து என்ன?
தர்த்தீப் அந்த
தசல்சுல். அதாவது லொஹரு தொழுதுட்டு பத்து நிமிஷம் உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு போருங்க நான் அசரையும் தொழுதுக்கிறேன்னா தொழுக ஜம்மாக ஆகாது. தொழுதுட்டு நீண்ட இடைவேளை இல்லாத அளவிற்கு, அதாவது வேற வேலையில சுகுல வந்துட்டோம் அப்படிங்கிற இல்லாத அளவிற்கு லொஹரை தொழுதவுடன் அசரை தொழுக வேண்டும். லொஹரை தொழுதவுடன் அசரை தொழுக வேண்டும். அதே மாதிரி பின்னாடி தொழுதாலும் சரி முன்னாடி தொழுதாலும் சரி, அதே மாதிரி மகரிபை தொழுதவுடன் இஷாவை தொழுக வேண்டும். ஆனால் எல்லா இமாம்களுமே பெருமானார் ஹலரில் நமக்கு காட்டியிருந்தாலும் ஹலரில் முக்கியமான உதாரணமாக ஹவுஃப் இருக்குது, கடுமையான மத்தர், அல்லது வெளியே போகவே முடியாது, ஜமாத்தே செய்ய முடியாது, அடுத்த நேரம் தொழுவே பா முடியாதுங்கிற அளவுக்கு இப்போ தான் தொழுவ நேரம் கிடைக்குது என்ற அளவுக்கு ஹங்காமா, ஒரு பூகம்பம், அந்த மாதிரி நேரத்தில் தான் ஹலரில் செய்யலாம் ஒழிய சஃபர்களில் தான் செய்வது நல்லது என்று ஷாஃபியாக்கள் ஹனஃபியா மாலிகியாவுடைய இமாம்களே சொல்லுகிறார்கள். ஆனால் அஹ்னாஃபுகளுடைய இமாம்களுடைய கருத்து அஹ்வத்தானது என்னவெனில் ஜம்மு செய்யாதீங்கிறது தான். அஹ்வத்தான கருத்து அஹ்னாஃபுகள்கிட்ட ஜம்மு செய்ய வேண்டாம் என்பதுதான் ஜதீத்.
ஒரு வாட்டி இப்படி கூட இருக்கலாம். அதாவது அடுத்து வந்து தொழுகை வந்து கிடைக்காம இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம்.
அதுதான்
அதை நாம் அனுமதிச்சிட்டோம்னா, ஆமாம் அனுமதிச்சிட்டோம்னா, நம்ம சொன்ன பார்த்தீங்களா, இப்போ துபாயில் நடக்குது பார்த்தீங்களா, நிறைய பேர் இப்படி செய்கிறாங்க.
அதுக்காக வேண்டிதான் என்ன இந்த இவனுங்களே பயமுக்களை
இப்ப எங்களுக்கு சஃபர்ல வந்து ஜும்மா முடிச்சுட்டு வரும்போது அசர் கிடைக்கிறது இல்லை.
இல்ல, இப்போ வந்து நம்ம இமாம்களுக்கு தான், நம்ம மசாயில் வந்து
பார்த்து சுத்தி பார்த்து ஜம்மு காஷ்மீர் பார்க்கறாங்க.
ஆமாம்,
இந்த மசாயில் வந்து இமாம்களுக்கு தான், நம்ம
ஆமா.
இல்ல இல்ல, இப்போ ஜும்மா முடிச்சுட்டு வர்றோம்.
அவசரமா போறோம் மட்டும்.
இப்போ நான் ஒசூர் போயிட்டு வர்றேன், அசர் எனக்கு கிடைக்கிறதே இல்லை. இப்போ நான் தக்தீம் பண்ணிக்கலாமா?
நம்ம இன்னொரு வழியும் இருக்குது. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் முன்னாடி இறங்க முடியும்னா தருமபுரியில் இறங்கி தொழுதுட்டு கூட வரலாம்,
தருமபுரியில் இறங்குறான், ஆனா மகரிப் நேரம் ஆயிடுது.
இறங்கி கூட தொழுதுட்டு வரலாம்.
ஷாஃபி ஹனஃபில வந்து வழி தூரம், சஃபருடைய தூரம்.
அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி ஏன் இவ்வளோ கடுமை தெரிவிச்சாங்க அப்படின்னு எழுதும் போது, அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாவுடைய காலத்தில் ஷியாவுடைய உச்சகட்டம், ஷியாவுடைய உச்சகட்டம், ஷியாக்களுடைய கொள்கையை லொஹரை அசையும் ஒரே நேரத்தில் தொழுதுறணும், மாரி விஷயம் ஒன்று அஞ்சு நேரம் தொழுது அவங்கள்ட்டையும். ஆனால் மூணு வக்து தான், மூணு வக்து தான் பாங்க சொல்லுவாங்க, மூணு நேரம் தொழுதா போதும். இப்போ ஷி
தரஃபை நஹாரி வசுலஃபம் மினல் லைல்.
இப்போ அவங்க எப்போ இதை ஜம்மு செய்கிறத ஒரு தொழிலாகவே அதே இதை ஆக்குனாங்களோ அப்போ அவங்களுக்கு மாற்றம் செய்யணும்னா ஜம்மே கிடையாதுன்னு அறிவிக்கணும், அது ஜம்மே சுவரின் தான் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் முடிவெடுத்தாங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹும் சரி சாஹிபேனும் அதற்கு பின்னாடி ஐம்பது வருஷம் கழிச்சு வந்தவங்க தானே, முப்பது நாற்பது வருஷம் கழிச்சு வந்தவங்க தான் ஷாஃபி இமாம். அப்போ கொஞ்சம் வேகம் குறைஞ்சிருச்சு, அதனால் அவர்கள் அதை கூடுன்னு அறிவிச்சாங்க.
காலத்தின் கட்டாயங்கிறது.
ஆமாம், அதனால் நாமளும் சொன்னால் சட்டம் சொன்னால் இதை தெளிவுபடுத்தி தான் சொல்ல வேண்டும். இல்லாட்டி மக்கள் நிறைய பேர் இன்னைக்கு துபாயில் வேலை செய்யக்கூடிய நிறைய பேர் இந்த தவறை தாராளமாக செய்கிறாங்க. ஆனால் நமது விஷயத்தில் உஷாராக இருக்கு.
நம்ம ஊர்லயே செய்றாங்க. அதான் சொன்னார்ல, அதே சொன்னார்ல.
நிறைய அகல ஹதீஸ் ஜாமியா மஸ்ஜித் அப்படிதான் தொழுதுகிட்டு இருக்காங்க.
மாநாடுகளில், அது போல சஃபர்கள்ல.